ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான milk peda ரெசிபிங்க. 10லேருந்து 15 நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்பவே ஹெல்த்தியாக டேஸ்டியாக வீட்டிலே பண்ணலாம். எல்லாருக்கும் பிடிச்சமான ரெசிபி. கண்டிப்பாக ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து 2 கப் அளவுக்கு பால் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நிஜமாகவே 10லேருந்து 15 நிமிஷம் போதுமானதாக இருக்குங்க. இப்போது இதில் 1 கப் அளவுக்கு பாலை ஆட் பண்ணிக்கலாங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு இதில் கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி விஸ்கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலே பண்ணி சாப்பிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. இதில் வந்து நான்ஸ்டிக் கடாய் ஃபஸ்ட்டே யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாதியில் தான் இதை வந்து நான்ஸ்டிக்காக மாற்றினேன். நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்லேயே வந்து நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு நாம் ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பால் பவுடரு பால் ரெண்டையும் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கலருங்க. நான் வந்து இந்த கடாய் யூஸ் பண்ணதுனால அடியில் எனக்கு ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு நடுவில். அதுக்கப்புறமா தான் வந்து நான் நான்ஸ்டிக் மாற்றிட்டேன். அதனால தான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கைவிடாமல் கிளறணும். ரொம்ப நேரம்லாம் இது எடுக்கவே எடுக்காதுங்க. நார்மலாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம், நான் சொல்கிறதே அதிகபட்ச டைம் தாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ரொம்ப எனக்கு ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் அதனால் நான்ஸ்டிக் கடாய்க்கு மாற்றிட்டேன். நீங்கள் வந்து எடுக்கும்போதே நான்ஸ்டிக்காக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பால்கோவா நல்லா நமக்கு ரெடியாகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காயை நான் வந்து தட்டி போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம் அப்படின்னா விட்டுறலாம். நீங்கள் வந்து அது வந்து நல்லா கெட்டி ஆகணுங்க, அதுதான் பதம். ஈரத்தன்மையே இல்லாத அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆயிடுச்சுங்க. இப்போது இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எந்த கப்புனால் 2 கப் பால் பவுடர் எடுத்தீங்களோ அதே கப்புனால் அரை கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த பால்கோவா இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நல்லா ஆறி இருக்கணுங்க. நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணும்போது அது சூடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இலகி வந்துடும். அதனால தான் இதை அழுத்தி மென்ஷன் பண்ணுறோம். அதில் சூடே இருக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இந்த சர்க்கரை பவுடரை ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒரு பால் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. பால் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு அழகாக ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக உங்களுக்கு பேடா ஷேப்புக்கு வந்துடும். அப்படியே ஒரு விரலை விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பேடா ரெடி ஆகிடும். இதே மாதிரி நாம் எல்லா பேடாவும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.